அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேன். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். கடகலக்னம் கடகராசி அன்பர்களே, நீங்கள் இந்த எபிசோடில் எப்படி பிரச்சனை வரும் என்று ஆணித்தரமாக சொல்லலாம், எப்படி பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்வதற்கு உரிய வழிமுறைகளையும் இங்கே குறிப்பாக தருகிறார். இப்போ ஒரு கடகலக்கணம் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா அதில் புனர்பூசம் 4ஆம் பாதம், அதுக்கப்புறம் பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1ஆம் பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம். அப்போ இந்த புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரம் கடக மண்டலம், கர்க்கடக ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? வாழ்க்கையில் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள், இங்கே அதுதான் நமக்கு ஒரு வினை வருது, ஒரு துன்பம் வருது, ஒரு பிரச்சனை வருது, இது ஏன் எனக்கு மாத்திரம் நடக்குது அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் அடிப்படை என்ன என்றால், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்திருந்தாலும் ஒருத்தர் மாதிரியே ஒருத்தருக்கு ஒரே மாதிரி பிரச்சனை வர்றதில்லை, ஒரே மாதிரி ஒருத்தருக்கும் அனுபவம் இருப்பதில்லை. அதனால் பொதுவாக இந்த நீங்கள் என்ன பண்ணணும்னா, நமக்கு பாவங்கள் எப்படி வருது, போன பிறவியில் நான் என்னென்ன மாதிரி பாவம் பண்ணியிருப்பேன், எந்த மாதிரியான புண்ணியம் செஞ்சிருப்பேன் அப்படின்னு நமக்கு ஒன்று தெரியும்ல. அப்போ புண்ணியம் செய்த இடம் எது என்றால் ரிஷபராசி. எந்த ஜாதகருக்கும் ரிஷபராசி புண்ணியம் செஞ்ச இடம். எந்த ராசிக்காரர்களுக்கும் விருச்சிகம் பாவம் செய்த இடம், பாவம் செய்த இடம். அதனால் இந்த நாம் செஞ்ச பாவங்கள் நம்முடைய ஜாதகத்தின் மூலம் எப்படி நம்மை பழி தீர்க்கும் என்பதை அதிலிருந்து நம்ம எப்படியெல்லாம் தப்பிக்கலாம், தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லணும்ல. இப்படி வரும், இப்படி வரும், இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, சரி இப்போ ஒரு தடவை தான் இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கியிருக்கோம், அடுத்து எப்படி வரும்னு தெரியாது இல்லையா? அதனால் இந்த எபிசோடில் சொல்கிறது எல்லாம் வாழ்நாள் முழுவதும் வரும். இப்போ உங்களுக்கு நம்முடைய புண்ணியத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். நம்முடைய இப்போ வந்து இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு வந்து கடகராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அதான் பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வஸ்தானம். அப்போ நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய தவறு கண்டிப்பாக இருக்கும். அறிவு, புத்தி இது சம்பந்தமாகவும் நம்முடைய மூதாதையர்கள் முன்னர் வாழ்ந்த விதங்களில் அதில் அவர்களுடைய குற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ வந்து குற்றம் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. குற்றங்கள் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது. குற்றங்களை வைத்துத்தான் இந்த கூடு இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கிறனால நம்முடைய கடகராசி கடக லக்கணக்காரர்களுக்கு எந்த இடத்தில் எல்லாம் பிரச்சனை இருக்கும் என்பதை நீங்கள் போய் அழகாக பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு குழந்தைகள் வகைகளில் பிரச்சனை இல்லாமல் இருக்காது. புத்திரர்கள் வகையில் திருமணம் செய்து கொடுத்த வகையில் பிரச்சனை வரும். உங்களுக்கும் உங்கள் மகளுக்கும் பிரச்சனை வரும். உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் ப்ராப்ளம் வரும். ஒன்று ஏதாவது ஒரு வகைகளில் குழந்தைகள் வகைகளில் நீங்கள் அந்த துன்பத்தை அனுபவிக்கணும். இந்த பிறவியில் உங்களுடைய மகன் வகைகளிலேயோ மகள் வகைகளிலேயோ நீங்கள் குழந்தைகள் என்னை பிற்காலத்தில் நன்றாக காப்பாற்றுவார்கள், இப்போ பாசமாக இருப்பாங்க, அவர்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடாது. என்ன சாமி சொல்கிறீங்க? உண்மைதான். ப்ராக்டிக்கலாக எல்லாருக்கும் தெரியுது. கடகராசி கடகலக்கணக்காரர்கள் குழந்தைகள் மீது அளவற்ற பாசம் வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாயிலாக பெரிய அளவில் தங்களுடைய எதிர்காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. ஏன்னா காரணம் என்னென்னா, அங்கே தான் நமக்கு போன ஜென்மத்தில் அந்த வீட்டில் தான் பழியும் பாவமும் இருக்குது. போன பிறவியில் புத்திரர்களுக்கு செய்த துரோகங்கள், அதனால் அது அப்படி தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பாவ கிரகங்கள் ராகு கேது சனி இது போன்ற செவ்வாயெல்லாம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தம் நிறைய சிரமங்களை கொடுத்துரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னால், உங்களுடைய பூர்வத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்கள்லாம் வாழ்ந்திருப்பாங்கள்ல, அந்த பகுதியில் வாழ்ந்த பிள்ளையார் கோவில், அந்த பகுதியில் வாழ்ந்த முருகன் கோவில், அந்த பகுதியில் வாழ்ந்த சித்தர்கள், அந்த பகுதியில் வாழ்ந்த மகான்கள், ஜீவ சமாதிகள், அவர்கள் வாழ்ந்த முன்னோர்கள் வாழ்ந்த இடத்தில் ஓடுகின்ற ஆறு, ஆற்றங்கரையிலே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் அங்கே இருக்க கோயில்களை நீங்கள் வணங்க வணங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரி, அப்புறம் உங்களுக்கு வேறு என்ன வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அப்போ பூர்வ நீர் சொத்துக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அங்கே ஏதாவது ஒரு வகையில் நீரில் இறந்து போனவர்கள் அதுவும் இருக்கும். அப்படி ரெண்டாவது அங்கே மனம் பேதலித்து போனவர்கள் இருப்பார்கள், சித்தம் கலங்கியவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு நிறைய பூர்வ புண்ணியத்தில் இல்லை, உள்ளூரில் இருந்தால் எனக்கு சரி வரலைன்னா வெளியூருக்கு போனதுக்கப்புறம் தான் நான் நல்லா இருக்கேங்கிறவர்கள். அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புராணங்கள் இதிகாசம் சம்பந்தமான நூல்களை அச்சிட்டு சின்ன சின்ன முத்துக்களாக எடுத்து நிறைய கொடுத்தீங்கன்னா அது மூலியமாக பாவங்கள் போகும். அதே போல் நீதி நெறி நூல்களை செய்யணும். நீதியிலிருந்து தவறியிருப்பீர்கள், ஒழுக்கத்திலிருந்து தவறியிருப்பீர்கள். அதனால் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அதுபோல் சுப வாக்குகள் வராது. அசுப வாக்குகள் பேசுகிறது, கெட்ட வார்த்தை பேசுதல், கெடு வார்த்தை பேசுதல், எல்லா திறமையும் இருக்கும். திடீர் திடீர்னு நாலு வார்த்தை வரும். ஸோ அதன் பாதிப்பும் உங்களுக்கு இருக்கும். மாமன் வகைகளில் பெரிய அளவு நன்மை இருக்காது. ஒரு தாய் மாமன் இருக்காருன்னா அவர்கிட்ட எந்த நன்மையும் இருக்காது. அதே போல் உங்களுடைய சந்ததிகளில் அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதுபோல் தாய் வழி பாட்டன் அவர்களினாலேயும் நமக்கு எந்த விதமான நன்மைகள் இருக்காது. அதுலேயும் அவர்கள் வகைகளிலும் ஒழுக்கக்கேடுகள் இருந்திருக்கும். அப்புறம் அவர்களுடைய கேரக்டர்லேயே ப்ராப்ளம். அதுபோல் மந்திர சக்தியை மூலியமாக தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால் மந்திரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது, தவறான வழிக்கு போகக்கூடாது. மேல் வருடத்தினுடைய, அதாவது மேல்கட்டு மக்களிடத்தில் நமக்கு காரணமே இல்லாமல் ஒரு பகை ஏற்படும். அதுபோல் யோக பயிற்சிகளை செய்வதிலேயும் சிக்கல்கள் வரும். அதே போல் நம்முடைய வித்துவத்துவம், நம்முடைய திறமை எல்லாம் நல்லா இருக்கும். சில இடங்களில் சில இடத்துல சரியாக அமையாமல் போயிடும். அதுபோல் யாருக்கும் மந்திர ஆலோசனை நாம் செய்யக்கூடாது. அதுபோல் பிரசங்கம் செய்தல், நம்மளை ஒரு இடத்துல போய் நாம் ஒரு இடத்த பற்றி ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அங்கே ஒரு தவறான விஷயத்தையும் நாம் சொல்ல வேண்டியது வந்துடும். அதை சரியாக புரிஞ்சிக்காமல். அதே போல் உங்களுடைய விவேகங்கள் ரொம்ப சிரமமாக இருக்கும். உங்களுடைய சிறப்பு மேன்மை என்னைக்காவது ஒரு இடத்துல அது கேவலப்படும்படியாக அமையும். நிறைய விரயங்கள் ஏற்படும், பணம் நிற்காது. அதுபோல் பத்திரிகை தொழில் சம்பந்தமாக பத்திரிகைக்கு எழுதுகிறவர்கள் சரியான எவிடன்ஸ் வச்சு எழுதணும், பேசுகிறவர்கள் பேசணும். இல்லை என்றால் அதில் போய் ஏதாவது ஒரு சிக்கல் வரும். உங்கள் கற்பனை வளம் தவறான பாதையில் போய் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். காதல் விவகாரம் வரும். கற்பச்சிதைவுகள்லாம் நிறைய ஏற்படும். போட்டி பந்தயத்தில் வெற்றி பெற்று ஜெயித்தாலும் அதில் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் இல்லாமல் போகும். வழிபடும் தெய்வம் மறந்து போகும். அதுபோல் மூதாதையர்கள் வழிபட்ட தெய்வமும் 2 தலைமுறைக்கு முன்னதாகவே அது தடங்கல்கள் ஏற்படும். அதே போல் உத்தியோக இலாக்கா சம்பந்தமான பரீட்சைகளில் காரணமே இல்லாமல் தோற்று போகிற சூழ்நிலை. அதுபோல் பாட்டனார் வகைகளில் பிரச்சனை. அதுபோல் உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸில் நிறைய அரியர்ஸ் வைத்தல், இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் வரும். சரி, இப்போ கடகராசி கடகலக்கணத்திற்கு இந்த மாதிரியான பழிபாவங்கள் இருக்கும், இந்த மாதிரி துன்பம் வரும்னு நாம் சொல்கிறோம். குறிப்பாக வந்து அவங்களுக்கு பாயிண்ட் அவுட்டாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டால் எது வந்து ரொம்ப சிக்கலாக வரும் அப்படின்னா, காதல் உறவு சார்ந்த விஷயங்களில் தவறு செய்ய தூண்டும். ஊமை காமம் அதுபோல் தவறு செய்ய தூண்டும். செக்ஸுவல் விஷயத்தில் ரொம்ப கண்ணியமாக இருக்கணும். ஆமாம், அதனால் தேவையில்லாத வாய்ப்புகளை ஏற்படுத்தி அந்த செயலை செய்துவிட்டு நாம் என்ன செய்வோம், தலைக்குனிவை ஏற்படுத்தி விடும். அதனால் அதில் போய் அதாவது எப்படின்னா, எங்கேயாவது செய்யக்கூடாத ஒழுக்கமாக வாழ்ந்திருப்பான், எங்கேயாவது ஒரு இடத்துல தவறுகள் செய்து மாட்டிக்கிறது, மிகப்பெரிய பிரச்சனைகள் கண்டிப்பாக சந்திக்கவே ஆகும். காதல் உறவு காமம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து, மூத்த குழந்தை இவர்களை சார்ந்து கடகலக்கணக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அசிங்கத்தையும் ஒரு அவமானத்தையும் கண்டிப்பாக சந்தித்தே ஆக வேண்டும். இது எல்லாமே வந்து கடகராசிக்கு உரிய விஷயமாக தான் இருக்கும். பொதுவாக கடகத்தினுடைய குணங்கள், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய படம் அவசியம் இருக்கணும். அதே போல் நான் கடகராசிக்கு ராமர் பட்டாபிஷேகம் உள்ள படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் குழுவாக இருந்து செயல்படும் வல்லமை உங்கள்கிட்ட உண்டு. உங்களுக்காக பணியாற்றக்கூடிய பலரை கைக்குள்ளெல்லாம் வச்சுருப்பீங்க. சுயநலமற்றவர்கள், தேசப்பற்று கொண்டவர்களாகவும் பிறருக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. எதிரிகள் இல்லாமல் வாழணும்னு நினைப்பீங்க. அதனால் பொது வாழ்க்கையில் புகழின் உச்சிக்கெல்லாம் செல்லக்கூடிய நீங்கள் இந்த சிறந்த குணங்கள் கொண்ட நீங்கள் கடகராசி கடக லக்கணக்காரர்கள், பெண்களுக்குரிய ஒரு தனித்தன்மை உடையவர்கள். அதனால் உள்ளத்தில் ஒரு நல்ல உயர்ந்த உள்ளம் எண்ணங்கள்லாம் உண்டு. அதனால் சிலர் ஆக்ரோஷமான வகையினராக இருப்பாங்க, சிலர் மென்மையாக இருப்பாங்க. அதனால் எல்லார்ட்டையும் சகஜமாக பழகுவீங்க. தனக்குள்ளேயே மனசை குவைந்துக்கிட்டே இருப்பீங்க சில நேரம். அதனால் அதே நேரத்தில் மிக சகஜமாக பழகுபவர்கள் கூட ஒரு எல்லைக்குள்ளே தான் பழகுவாங்க. தேர்ந்தெடுத்த நண்பர்கள் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருப்பாங்க. உங்களுக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கும். எதையும் எளிதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கமும் உங்களுக்கு இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் பெருந்தன்மையுடன் எளிதில் எதையும் சமாளித்து விடக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட உண்டு. அந்த ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் சாதாரண ஒரு ரூமில் தங்கியிருந்தாலும் கூட உங்களுடைய மனோநிலை ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரு நாள் ஆடம்பரமான காரில் போனால் பயணிக்கிற நீங்கள் அடுத்த நாள் சாதாரண ஒரு பேருந்தில் கூட போகிறத கூட பார்க்கலாம். எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். சில நேரங்களில் நடந்து கூட போவீங்க. உணர்வுகளால் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதுபோல் ஏதாவது ஒரு தன்னுடைய கஷ்டங்கள் குறைகளை யாரிடத்திலேயாவது எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதுபோல் சாதாரண விஷயங்களுக்கு கூட, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சீரியஸ் ஆயிடுவீங்க. பெருசு உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வந்து நிற்கக்கூடியவர்கள் தான் கடகராசி, கடகலக்கணம். ஒரு கூட்டத்தில் கடகராசிக்காரர்களை கண்டுபிடிப்பது என்பது மிக கடினமான விஷயமாக இருக்கும். அதே போல் இந்த இவர்கள் ஒரு புதிய வீடு கட்டி கொள்ளணும்னு ஆசை இருக்கும். கட்டிட பிளான் போடுதல், இது மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். ஒரு விஷயத்திற்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பேரிங் மென்டாலிட்டி அதிகமாக இருக்கும். ஊசல், மனம் ஊசலாடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்குள் 10 தடவையாவது உங்கள் மூடு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை எப்படி இந்த நேரம் அழுகும், அடுத்த நேரம் சிரிக்கும், அதற்கு அடுத்த நேரம் எப்படி தூங்கும், எப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி அதுபோல் இல்லாமல் ஒரு பதட்டமாக, ஒரு சமயம் பதட்டமாக இருப்பீங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சகஜமாக இருப்பீங்க, அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எரிந்து விழுவீங்க, அப்புறம் பிறகு பார்த்தா விழுந்து விழுந்து சிரித்துக்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்கள்கிட்ட வந்து இப்படி எல்லா விதமான பர்சனாலிட்டியும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எப்பொழுதும் உங்களுக்கு நீங்கள் பௌர்ணமி அன்று விரதம் இருந்து இரவு முழுவதும் இறைவன் ஆலயத்தில் வணங்கி வழிபட்டால் நல்லது. ஒரு இப்போ வந்து இந்த கடகலக்கணம் கடக ராசி உங்களுக்கு வந்து சொல்லியாச்சு. இன்னும் ஒரு எச்சரிக்கையான உதவி என்னன்னா, உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்ப்பவர்களை ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் வேலை வாங்கக்கூடாது. அதே போல் உங்களுக்கு வந்து பொறுத்தளவில் மனைவி இடத்தில் சரணாகதி அடைவது வெற்றியை கொடுக்கும். அதே போல் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய தந்தையினுடைய அருமை பெருமை அவர்கள் காலத்திற்கு பிறகு உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நான் சொன்ன இந்த விஷயங்களில் ரொம்ப விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கலாம். இதெல்லாம் அதாவது எதை எதிர்பார்க்கணும், எதை எதிர்பார்க்கக்கூடாது, எப்படி இருக்கணும் என்பதை சொல்வதற்கு ஒருவர் தேவை. அது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.